ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது march மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன் நடக்க இருக்கிறது. ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிட்டுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே மே மாதம் குரு பெயர்ச்சி பலனும் ராகு கேது பெயர்ச்சி பலனும் வர இருக்கிறது. அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முக்கியமாக சனிப்பெயர்ச்சி பலனை பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். இப்பொழுது நாம் march மாதத்திற்குண்டான பலன்களை பார்க்கலாம். கும்பராசிக்கு march மாத பலன்களை பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் மிகப்பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் உண்டாகும். காரணம், இந்த மாத கடைசியில் ஐ கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஏழரை சனியிலே இருந்தீர்கள். குறிப்பாக ஜென்மச்சனி உங்களுக்கு விட இருக்கிறது. முழுமையாக ஏழரை சனி விடவில்லை என்றாலும் உங்கள் ஜென்மச்சனி உங்களுடைய ராசியை விட்டு ரெண்டாம் வீட்டிற்கு குருவினுடைய வீட்டிற்கு செல்வதே மிகப்பெரிய யோகமும் பெரிய தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளாக நிச்சயமாக அமையும் என்பது தெளிவு. ஆனால் மாத ஆரம்பத்தில் பதினான்காம் தேதி வரை ஏழு கூடிய சூரியன் உங்களுடைய ராசியில் இருப்பார். ஒரு சில சங்கடங்கள் கணவன் மனைவி வகையிலேயோ அல்லது தந்தை வகையிலேயோ தந்தை உறவுகள் வகையிலேயோ இருக்கலாம். அதனால் எதிலும் நீங்கள் நிதானித்து செயல்பட வேண்டும். பதினான்காம் தேதிக்கு பிறகு ஒன்றாம் வீட்டு பலனான உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கும் உங்களுடைய உழைப்பிற்கேற்ற வாய்ப்பும் கட்டாயம் மாத பிற்பகுதியில் கிடைக்கும். மாத இறுதியில் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு அவர் ஜென்மசனியை விட்டு விலகி விடுவார். பலவிதமான நன்மைகள் வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு ஆதாரபூர்வமாக நடக்கும். அதற்குண்டான திட்டங்களும் உங்களிடத்தில் இருக்கும். அதற்குண்டான மன மனதிலே உங்களுக்கு தைரியமும் ஒளியும் கட்டாயம் தெரியும் என்பதே கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சி பலனை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த மாதம் உங்களுக்கு மாத பிற்பகுதியில் பதினான்காம் தேதிக்கு பிறகு பலவிதமான நன்மைகள் கட்டாயம் நடக்கும் என்பதே தெளிவான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் குருவாகிறார். அவர் நான்கிலே இருக்கிறார். நான்கு கூடிய சுக்கிரன் ரெண்டிலே இருக்கிறார். ரெண்டும் நான்கும் பரிவர்த்தனையாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆறு ஒன்பது கூடிய புதனும் ரெண்டிலே நீச்சபங்க ராஜயோகமாக இருப்பதினால் ரெண்டாம் வீடு மிக வலிமையடைகிறது. ராகு கேது இருந்தாலும் சுக்கிரனுடைய சம்பந்தத்தால் ரெண்டாம் வீடு வலிமையடைந்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, தன வருமானம். மாத பிற்பகுதியில் சனி பகவானும் அங்கே போய் சேருவதால் அவர் ராசிநாதன் என்பதால் ரெண்டாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் நடக்கும். அதே வேளையில் சுப விரயங்கள் பல வகையில் உங்களுக்கு காத்திருக்கிறது. எவ்வளவுதான் பணம் வந்தாலும் அந்த பணம் மிக விரைவிலே செலவாகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும் என்பதால் பண விஷயத்தில் நீங்கள் நிச்சயமாக சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் இந்த மாதம் மட்டுமல்ல, வரக்கூடிய மாதங்களிலும் நீங்கள் கடைபிடி கடைபிடிக்க வேண்டிய வழிமுறையாகும். மற்றபடி தனவரவு, குடும்பத்தில் சந்தோஷம், குடும்பத்தில் சுபகாரியங்கள், நண்பர்கள் வரவு என்று எல்லா விதமான நன்மைகளும் நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகளை உங்களை தேடி வரும் என்பதே ரெண்டாம் வீட்டு பலனும் உங்களுக்கு தெளிவாக தெரிவிக்கின்ற உண்மை. அதில் முக்கியமாக ரெண்டும் நான்கும் பரிவர்த்தனை என்பது அருமையான பரிவர்த்தனை. அது சரியான முறையில் நீங்கள் தசாபுத்தி சாதகமாக இருந்தால் பெரிய அளவிலே உங்களுக்கு அது கை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் ஐந்திலே இருக்கின்றார். அவருக்கு வீடு கொடுத்த கிரகமும் சாரம் கொடுத்த கிரகமும் சாதகமாக இருப்பதினால், வீடு கொடுத்த கிரகம் புதன் நீச்சபங்க ராஜயோகமாக இருப்பதினால், சாரம் கொடுத்த குருவும் நவாம்சத்தில் மேஷத்திலே ஆட்சி பெற்றிருக்கின்ற செவ்வாயால் இளைய சகோதர சகோதரியுடைய வாழ்வில் பெரிய வளமும் ஏற்றமும் உண்டாகும். அவருடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு உண்டாகும். நண்பருடைய ஆதரவும் உண்டாகும். பயணங்களும் உண்டாகும். மொத்தத்தில் தைரியமாக நீங்கள் இனி கால் எடுத்து வைத்து ஒவ்வொரு அடியாக ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதிப்பீர்கள். அதன் மூலமாக பலவிதமான நம்பிக்கை உங்களுக்கு பிறக்கும். அதற்குண்டான வெற்றி எதிர்காலத்தில் தெரிய வரும் என்பதே இந்த மாதத்திற்குண்டான மூன்றாம் வீட்டிற்குண்டான பலன்களாக ஆகும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் சுக்கிரன். அவர் ரெண்டிலே உச்சமடைந்திருக்கிறார். ரெண்டு கூடிய குரு நாளிலே பரிவர்த்தனை. நான்காம் வீட்டின் மூலமாக கடந்த காலங்களில் ஏற்பட்ட சங்கடங்களெல்லாம் முழுமையாக விட்டு விலகி உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் எவ்வளவோ நீங்கள் கனவு கண்டிருப்பீர்கள், உழைத்திருப்பீர்கள், அதெல்லாம் நிறைவேறாத தங்கு தடையாக ஏற்பட்டிருக்கும். இந்த மாதத்திலிருந்து அந்த தங்கு தடைகள் படிப்படியாக உங்களை விட்டு விலகும். குறிப்பாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது, உங்களுக்கு ஏற்றாற்போல் வீடு அமைவதோ வாகனங்கள் அமைவதோ போன்ற கனவுகளெல்லாம் நிறைவேற ஆரம்பிக்கும். தாயின் மூலமாக பலருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒரு சில பெண்களுக்கு தாயின் மூலமாக சொத்து சுகங்கள் கிடைக்கும். பலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். குடியிருப்பு மாற்றங்கள், அலுவலக மாற்றங்கள் ஏற்படும். முன் கடந்த காலத்தில் இருந்ததை காட்டிலும் வசதியான வா வசதியான வீடும் வசதியான வாகன அமைப்பும் வர ஆரம்பிக்கும். அதற்குண்டான வேலையில் நீங்கள் மும்முரமாக ஈடுபடலாம். கடனும் ஏற்படும். அந்த கடன்களை நீங்கள் கட்டாயம் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். நான்காம் வீடு பலமாக இருப்பதால் பலவிதமான நன்மைகளை இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். படிக்கின்ற மாணவி மாணவிகளும் கல்வியில் சிறந்து படிக்கலாம். இருந்தாலும் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். காரணம், ரெண்டாம் வீட்டில் சுக்கிரனும் புதனும் இருந்தாலும் ராகு கேது சம்பந்தம் இருப்பதினால் கவனச்சிதறம், தேவையில்லாத சிந்தனைகள் வரும் என்பதையும் நீங்கள் கவனத்தில் மாணவ மாணவிகள் கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் புதன், ஐந்திலே செவ்வாய் இருக்கின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதியான புதன் ரெண்டிலே நீச்சபங்க ராஜயோகத்தோடு இருப்பதினால் நிச்சயமாக உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பிள்ளைகள் வகையில் சுப விரயங்கள் ஏற்படும். அதற்காக கடன்களும் ஏற்படலாம். அந்த கடன் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ ஒரு சிலருக்கு பிள்ளைகளுக்காக கல்விக்காகவோ அல்லது வேலைக்காகவோ வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்ல வேண்டியதிருக்கும். நீங்கள் தாராளமாக அனுப்பி வைக்கலாம். அவர்களும் சென்று அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சிறப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். தாராளமாக நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை அனுப்பி வைக்கலாம் என்பதே அடிப்படையான விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். மாத பிற்பகுதிக்கு பிறகு பதினான்காம் தேதிக்கு பிறகு ஆறாம் வீட்டின் மூலமாக எந்த விதமான சங்கடங்களும் ஆறாம் வீட்டு கெடுபலங்களும் பெரிய அளவிலே உங்களை பாதிக்காது என்பதே உண்மையாகும்.
கும்பராசிக்கு ஏழு கூடியவர் சூரிய பகவான் ஆகின்றார். அவர் உங்களுடைய ராசியிலே இருந்து நேரடியாக ஏழாம் வீட்டை பார்க்கின்றார். இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு ஜென்ம பகையான சூரியன் ராசியுடன் சேர்ந்து ஏழாம் வீட்டை பார்ப்பது ஒரு சில சங்கடங்களை கணவன் வகையிலையோ அல்லது மனைவி வகையிலையோ தரலாம். நிச்சயமாக நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். பதினான்காம் தேதிக்கு பிறகு நிலைமை சீராகும். இருந்தாலும் களத்திரகாரகன் சுக்கிரன் சாதகமாக இருப்பதினால் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ ஒரு சில அதிர்ஷ்டங்கள் உங்களை இந்த மாதம் தழுவிக்கொள்ளும். அது பண விஷயமாகவோ வேலை விஷயமாகவோ பதவி உயர்வு விஷயமாகவோ இருக்கலாம். சிறிய முயற்சி செய்தாலும் சுக்கிரன் சாதகமாக இருப்பதினால் குருவும் மிக பெரிய அளவிலே சாதகம் இல்லை என்று சொல்ல முடியாது. அதனால் திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் நிச்சயமாக சனி பெயர்ச்சிக்கு பிறகு திருமணமும் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடையும் என்பதால் மாத பதினான்காம் தேதி வரை கணவன் மனைவிக்குள் ஒரு சில சங்கடங்கள் வரலாம். அதை விட்டு கொடுத்து சென்றால் பிரச்சனைகள் இல்லை என்பதுதான் ஏழாம் எட்டு பலன்கள் தெரிவிக்கின்ற விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் புதனாகின்றார். ரெண்டு எட்டிலே ராகு கேது சம்பந்தத்துடன் எட்டாம் வீட்டு அதிபதியும் சுக்கிரனுடன் உச்ச சுக்கிரனுடன் சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகமாக இருப்பதினாலும் செவ்வாய் குரு பார்வை எட்டாம் வீட்டிற்கு கிடைப்பதால் எட்டாம் வீட்டின் மூலம் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் கெட்ட பலன்கள் முற்றிலுமாக மாறி எதிர்பாராத திடீர் தனப்பிராப்தியோ அதிர்ஷ்டமோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எட்டாம் வீட்டின் மூலமாக எந்த சங்கடமும் பெரிய கெட்ட பலன்கள் ஏற்படாது என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். அதற்கு சுக்கிரன் குரு பார்வையே பெரிய அளவிலே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சுக்கிர பகவான் ஆகிறார். அவர் ரெண்டிலே உச்சம் அடைந்து இருப்பதினாலும் பதினான்காம் தேதிக்கு பிறகு தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் தனப்பிராப்தியும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் உங்களை தழுவிக்கொள்ளும். தந்தையார் மூலமாக பட்டம் பதவி உயர்வுகளோ அல்லது குலதெய்வத்தினுடைய அருளாலோ மகான்களுடைய ஆசீர்வாதத்தாலோ தந்தை இல்லாதவர்களுக்கு தன்னுடைய சொந்த முயற்சியிலோ உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறைகள் மூலமாக ஏற்படும். பலருக்கு ஆன்மீக பயணங்களும் ஏற்படும். ஒரு சிலருக்கு தந்தையின் மூலமாக சுப விரயங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. அது சுப விரயங்களாக சுப விரயங்களாகத்தான் இருக்குமே தவிர வீண் விரய செலவுகளாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. அந்த சுப விரயங்கள் ஏற்படுவதற்கு காரணம் ஒன்பதாம் வீட்டிற்கு பன்னெண்டாம் வீட்டை இந்த கிரகங்கள் பார்ப்பதே அதற்கு காரணமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் ஐந்திலே இருக்கின்றார். பத்தாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதினாலும் பத்தை வைத்து பார்ப்பதினால் கிரகங்கள் சாதகமாக இருப்பதினாலும் கடந்த காலத்தில் ஏற்பட்ட தொழில் தொழில் தோய்வெல்லாம் மாறி தொழில் முன்னேற்றமான பாதையில் வரக்கூடிய காலங்களில் செல்ல ஆரம்பிக்கும். அதற்குண்டான அறிகுறிகளும் தெரியும். பணியில் இருப்பவர்களுக்கும் பெரிய நிம்மதி உண்டாகும். உங்களுக்கு சங்கடங்களை கொடுத்த மேலதிகாரிகள் ஒன்று பதவி பதவி விட்டு வெளியூர்களுக்கு சென்றிருப்பார்கள், இல்லது அந்த இடத்தில் வேறொரு நல்ல அதிகாரியாக வருவார். உங்களுக்கு சம உங்களுடைய முடன் நட்புடன் பழகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நீங்கள் கடந்த காலத்தில் பலவிதமான சங்கடத்தோடும் டென்ஷனோடு வேலை செய்தீர்கள். இனி இனிமையோடும் இன்ட்ரெஸ்டோடும் நீங்கள் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். பலருக்கு பதவி உயர்வுகளும் தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அதற்கு குரு பார்வை சாதகமாகவே அமையும் என்பதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடையவர் குரு பகவான். அவர் நாளிலே இருக்கின்றார். பதினோராம் வீட்டை செவ்வாய் பார்க்கின்றார். பத்தாம் வீட்டை குரு பகவான் பார்க்கின்றார்கள், மாறி பார்க்கின்றார்.
பத்தாம் வீட்டை குருவும் பதினோராம் வீட்டை செவ்வாயும் பார்ப்பதினால் பதினோராம் வீடு வலி வலிமையடைகிறது. அதனால் நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் முயற்சிகள் வெற்றியும் மூத்த சகோதர சகோதரி வகையில் நன்மையும் ஒரு சில லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்ளும். கடந்த காலில் உங்கள் மனதை அரித்து கொண்டிருந்த பல விஷயங்கள் உங்களை விட்டு அகல ஆரம்பிக்கும். நீங்கள் நினைக்கின்ற மாதிரி அந்த விஷயங்கள் நிச்சயமாக அமைவதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடிய சனி பகவான் அவரே ராசிநாதனாக இருக்கின்ற காரணத்தினால் பதினான்காம் தேதி வரை அந்த ராசிநாதருடன் சூரியன் இருப்பதினால் எதிலும் நீங்கள் நிதானமாக செயல்பட வேண்டும். தேவையற்ற வீண் விரய செலவுகளையும் கட்டாயம் தவிர்க்க வேண்டும். பதினான்காம் தேதி வரை பயணங்களையும் தவிர்ப்பது நல்லது. கும்பராசிக்கு இந்த மாதம் ஏற்றமான மாதமாகும், மறுமலர்ச்சி தரக்கூடிய மாதமாகவும் அமையும். அதற்கு சனி பெயர்ச்சி மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும். மாத இறுதியில் ஒரு பயிற்சி ஆவதால் பதினான்காம் தேதிக்கு பிறகு அதற்குண்டான ஒளியும் வேகமும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் அற்புதமான முறையிலே ஏற்கனவே அதிகமாக உழைக்க உழைக்கக்கூடியவர்கள் மற்றவர்களுக்கு நீங்கள் சொல்கின்ற அறிவுரை நூறு சதவீதம் பொருந்தக்கூடியதாக இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் அது உங்களுக்கும் பொருத்தமாக அமையும் என்பதே march மாத பலன்கள் அமைகின்றது. இப்பொழுது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். காலையும் மாலையும் மண்விளக்கில் நெய் தீபம் ஏற்றி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ வணங்கினால் போதும். நமச்சிவாயா மந்திரத்தையும் அல்லது உங்களுக்கு பிடித்த மந்திரத்தையும் முருக மந்திரமோ அல்லது ராம மந்திரத்தையோ உங்கள் பூஜை அறையில் செய்யலாம். மேஷ ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள் சனிக்கிழமை தோறும் முடிந்தவர்கள் விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் தேவையில்லை. கட்டாயம் ஆஞ்சநேயரையும் காலபைரவரையும் வணங்கிவிட்டு வரவும். சனி பகவானால் வரக்கூடிய சங்கடங்கள் குறையும். முடிந்தவர்கள் ஒரு முறை திருக்கொள்ளிக்காடு சென்று பொங்கு சனீஸ்வரரை வணங்கிவிட்டு வந்தால் சகலவிதமான நன்மைகளும் இந்த மூன்று ராசிகளுக்கு ஏற்படும். மற்ற ராசிக்காரர்கள் உங்களுடைய பூஜை அறையிலேயே மண்ணாலான நெய் தீபம் மூன்றை காலையும் மாலையும் ஏற்றி வணங்கி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கினாலே போதுமானதாக இருக்கும் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டு பலனாகும். நன்றி, வணக்கம்.